Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரியா அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட நீ என்னைக்கு ஊர்லேருந்து வந்த, நீ கார்த்திக் கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அவங்க ஹஸ்பண்டும் நான் இன்றைக்கி தான் வந்தேன், சரி எதுக்காக இதெல்லாம் கேட்குறேன்னு சொல்லிட்டு ரியா கழுத்தில் இருக்க தாலியை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த ரியா வந்து என்ன பார்த்துட்ருக்க, இது யார் கட்டின தாலின்னு வந்து பார்த்துட்ருக்கியா, என்னோட லவ்வர் ஆனந்த் கட்டின தாலி அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி கார்த்திகிட்ட நீ அப்படி என்னதான் சொன்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அவரும் வந்து ரியா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, இல்லை நீ வந்து பணத்துக்காக என்னை விட்டுட்டு போயிட்ட, உன்னோட ஆசையை என்னால் நிறைவேற்ற முடியலன்றதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரியா மனசுக்குள்ளேயே ஓ இதெல்லாம் கேட்டு தான் கார்த்திக் என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டானா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு, இதெல்லாம் நீ எதுக்கு நீ தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்க, என்னை விட்டுட்டு போனல அப்புறம் ஏன் இதெல்லாம் பேசுகிற என்னை பற்றி அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி ரெண்டு பேருமே கோவிலுக்கு வருவாங்க. அப்போ மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட கோவில் கோவில் இருந்தவ இப்போ நான் கூப்பிட்டா வரமாட்டா சொல்கிறா, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, என்னதான் அண்ணியாக இருந்தாலும் என்னால் இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல, இப்போ புருஷனுக்கு வந்துட்டு சமைச்சு போடணும் அப்படின்னு வந்துட்டு ரொம்ப பண்ணுறா அப்படின்னுவாங்க. அதை கேட்ட உடனே மீனாட்சி வந்துட்டு அவளுக்கு வாழ்க்கையில் இருந்த ஒரே லட்சியம் அத்தை அவளை மருமகளை ஏற்றுக்கணுன்ட்டு அது இப்போ நிறைவேறிடுச்சு. இனிமேல் அவளுக்கு அந்த கோவில்னா அந்த வீடு மட்டும்தான், சாமினா அவ அவனோட புருஷன் கார்த்திக் மட்டும்தான். அதனால என்னை கேட்டால் அது தப்பு இல்லைன்னு தான் நானும் சொல்லுவேன். அப்பாவாச்சும் தீபாவுக்கு இப்போ ஒரு விடிவு காலம் வந்துடுச்சு, அதை நினச்சி சந்தோஷப்படு அப்படின்னாங்க. அதை கேட்ட மைதிலி அதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இருக்குது, எனக்கு இருக்க கஷ்டம் என்னென்னா நம்ம கோவிலுக்கு கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொன்னால அதுதான். சரி வாங்க, என்னதான் இருந்தாலும் அவளுக்கு அவளோட புருஷன் தான் பெருசு, அதனால அதை நம்ம மதிச்சு தான் ஆகணும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவங்களும் சாமி கும்பிட்றதுக்காக போவாங்க. இங்கே ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் உன் மேலே இருக்கிற அக்கறையில் உன்னோட எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் உன்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். இனி உனக்கு நீ பிடிச்ச கல்யாணம் ஆகாத வேற யாரை வேணாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கு, அதுக்கெல்லாம் நான் குறுக்கெல்லாம் வரமாட்டேன். ஆனால் கல்யாணம் ஆனவரோட வாழ்க்கையில எதுக்கு குறுக்க போற, ஆனந்துக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, மரியாதையான குடும்பம் வேற, தேவையில்லாமல் அவங்க குடும்பத்தில் போயிட்டு பிரச்சனை பண்ணாத, இன்றைக்கே அவங்க குடும்பத்துலேருந்து விலகி போய்டு அப்படின்னாங்க. அது கேட்டால் ரியா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு, நிறுத்துறியா, இதுக்கு மேலே நீ எதுவுமே பேசாத, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கும், என்ன சந்தோஷமாக வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு தானே என்னோட கழுத்துலேயே நீ தாலி கட்டின, அதுக்கப்புறம் ஏன் நான் எதிர்பார்த்த எந்த ஒரு சந்தோஷத்தையும் எனக்கு கொடுக்க முடியல, உன்னோட ஆசை நியாயமாக இருந்திருந்தா நீ எதிர்பார்த்தது எல்லாமே என்கிட்ட இருந்து உனக்கு கிடைச்சிருக்கும், பேராசைப்பட்டா எப்படி கிடைக்கும், இப்போவும் நீ பேராசைப்பட்டுட்டு தான் தப்பு பண்ணிட்டு இருக்க, அதுக்கான தண்டனை ரொம்ப பெருசாக இருக்கும், இப்போவே அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நீ விலகி போயிடு அப்படின்னு. அது கேட்ட ரியா வந்துட்டு போதும் நிறுத்துறியா, எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு உனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டு இனிமேல் என்னோட விஷயத்துல நீ மூக்க நுழைக்காத, இனிமேல் நீ கார்த்திக் கிட்ட பேசக்கூடாது, அவன் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணக்கூடாது, அவனை பார்க்கவும் நீ ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அப்படி பார்த்தா நீ என்ன பண்ணுவேன்னு அவங்க ஹஸ்பண்ட் கேட்கும்போது நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இன்றைக்கே நான் நினச்சா கூட உன்னை போலீஸில் மாட்டி விட முடியும், அவங்க முறைப்படி இன்னும் டிவோர்ஸ் வாங்கவே இல்லை, அவங்க நினச்சா கூட உன்னை போலீஸில் மாட்டி விட முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரியா வந்துட்டு அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நான் மருமகளாக போயிருக்கிற வீட்டு அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட ஓனர், அவங்க கண்டிப்பாக போலீஸ்லாம் போகவே மாட்டாங்க, அந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறதுக்காக நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அப்படிப்பட்ட இடத்த நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது மைதிலி மீனாட்சி ரெண்டு பேருமே வருவாங்க. அப்போ மைதிலி மீனாட்சி கிட்ட அங்கே பார்த்தியா உன்னோட வாழ்க்கையை கெடுத்தவ யார்கிட்டயோ காரசாரமாக பேசிகிட்டு இருக்கா பாரு அப்படின்னாங்க. அப்போ மீனாட்சி எதுக்கு இவ்வளோலாம் நம்ம பார்த்துட்டு யாருக்கு கெடுதல் பண்ணால் நமக்கு என்னவா நம்ம போகலான்னு கூப்பிடுவாங்க. அப்போ மைதிலி வந்துட்டு இல்லை அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அவளோட கதைக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னாங்க. இவளோட மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது மீனாட்சி சொல்லுவாங்க. அப்போ மைதிலி சரி நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாட்சி அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே ரியா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இங்கே பாரு கடைசியாக சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நீ கட்டின தாலி வேணாம் சொல்லி எப்போ நான் தூக்கி போட்டேனோ அப்போவே உனக்கும் எனக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு, அப்போவே உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்றதாயிடுச்சு. நீ தேவையில்லாமல் என்னோட லைனில் வராத, இதுக்கப்புறமா நீ என்னோட விஷயத்தில் தலையிட்டேன்னு வச்சுக்கோயே நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன். கார்த்திகிட்ட இதுக்கு மேலே நீ பேசுனேன்னு வச்சுக்கோ நீ உயிரோடவே இருக்க மாட்டே அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த மைதிலி வந்து நேராக மீனாட்சி கிட்ட போயிட்டு ஏ அவள் பேசிட்டு இருக்கிறது வேறு யாருமே கிடையாது, அவளோட புருஷன் கிட்ட தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மீனாட்சி அவர்கிட்ட போய் நம்ம என்ன பேச போகிறோம், என் புருஷனே சரியில்லை, இதை பற்றி நம்ம எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மைதிலி வந்துட்டு இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, அவர்கிட்ட போய் நம்ம கேட்டோன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும், ஏன்னா இது உங்களோட வாழ்க்கை பிரச்சனை, அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது. அவர் பார்க்க ரொம்ப நல்லவராக இருக்காரு, அவர்கிட்ட பேசினாதான் அவளை எப்படி துரத்தி அனுப்பணுன்றது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வருவாங்க. அங்கே வந்து பார்த்தா ரியாவும் அவங்க ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க, இங்கே தானே இருந்தார், சரி கோவில் வெளியே தான் இருக்கணும் நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே ஆட்டோ பிடிச்சி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. மீனாட்சி மைதிலி பார்த்து எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்வாங்க. அதுக்கு மைதிலி இல்லை தீபா அவளை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்கா, அவள் சவாலில் ஜெயிக்கணும்னா இவரை போய் நம்ம மீட் பண்ணணும் அப்படின்வாங்க. அதுக்கு மீனாட்சி வந்துட்டு ஆனந்தே வந்து நம்ம பேச்சை கேட்காம அவள் பின்னாடி போயிட்டா, அதுக்கப்புறம் எதுக்காக நம்ம தேவையில்லாமல் அவர்கிட்ட பேசி என்ன ஆக போகுது, ஆனந்தை வந்து நான் புருஷன் இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அவர் கட்டின தாலியை நான் வீசினப்ப அவரோட பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம போய் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னுவாங்க. அது கேட்ட மைதிலி வந்துட்டு தீபாக்காக மட்டும் இல்லை அப்படின்னுவாங்க, வேற எதுக்காகன்னு மீனாட்சி கேட்பாங்க. அவரை ஆனந்த் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக மட்டும் தீபா ஒன்றும் சேலஞ்ச் பண்ணல, அவளை நம்ம வீட்டில் விட்டு வச்சா அது உங்களோட அத்தையோட உசுருக்கே ஆபத்தாயிடும், அவளை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியல, அந்த ரியா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் உங்கள் அத்தையை கீழே தள்ளி விட்டாலே தீபாவால் அதெல்லாம் சகிச்சிக்கவே முடியல, அதுக்காக தான் அவளை வீட்டை விட்டு அனுப்புறேன்னு சொன்னால் அந்த நேரம் பார்த்து தீபா அங்கே இருந்ததுனால தான் அவங்க அத்தையை காப்பாற்ற முடிஞ்சது. அதுக்காக எல்லா நேரமும் தீபா உங்க அத்தை கூட இருக்க முடியுமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை கேட்ட மீனாட்சியும் சரி இந்த ஒரு காரணத்துக்காக நான் ஒத்துக்கிறேன், அதையே நீங்கள் காரணமாக வச்சு என்னையும் ஆனந்தம் சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது முடியாது அப்படின்னுவாங்க. அது கேட்ட மைதிலி வந்துட்டு சரி அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல வந்து ரியாவை வீட்டை விட்டு அனுப்பணும், அதுக்கு நம்ம இவரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு கடைக்கு போகும் போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வலிப்பு வந்து கீழே விழுந்துருவாங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரியா போவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்துட்டு எப்பவும் போல காக்கா வலிப்பா அனுபவி பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மைதிலி மீனாட்சி வருவாங்க. அவங்கள பார்த்த உடனே இவளுங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாளுங்க, இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து யோசிச்சு பார்த்துட்டே இருப்பாங்க. மைதிலி போயிட்டு இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமான்னு மைதிலி சொல்லுவாங்க. அது கேட்ட ரியா வந்துட்டு இவளுக்கு எப்படி இவனை தெரியும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரமாக வலிப்பில் துடிச்சிட்டு இருக்காரு, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க அப்படின்வாங்க. அப்போ மைதிலி வந்துட்டு நாங்கள் இவரை பார்க்க தான் வந்தோம், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், நீங்கள் ஆட்டோவில் உட்கார வைங்க அப்படின்னுவாங்க. கூடி இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் உட்கார வைப்பாங்க. மீனாட்சி மைதிலி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க. இதை பார்த்தா ரியா வந்துட்டு இவனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களா, இது என்ன புது கதையாக இருக்குது, ஒன்றும் புரியவே இல்லைன்னு சொல்லிட்டு ஆட்டோ ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே ரியாவும் போவாங்க. அதுக்குள்ளேயே மைதிலி மீனாட்சி ரெண்டு பேருமே ரியாவோட ஹஸ்பண்டை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்துட்டு அவருக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு, என்ன கொஞ்சம் பாருங்க அப்படின்வாங்க. டாக்டரும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே கூப்பிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே மைதிலி பார்த்தீங்கன்னா தீபாக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் ரியா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்றத பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.